எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் ரமலான் மாதம் முதல் பத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அதாவது முதல் பத்தாக ரஹமத் என்ற பத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இரண்டாவது பத்தாக மகஃபிரத்தை தேடிக்கொண்டிருக்கின்றோம். கடைசி பத்தாக நஜாத், நரக விடுதலையாக்கக்கூடிய பத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய ரஹமத்து அருட்கொடைகள் என்னென்ன இருக்கின்றன என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகள் ஏராளம் ஏராளம். ஏனென்றால் நம்மை படைத்ததே அருட்கொடைதான், நமக்கு உயிர் கொடுத்தது அருட்கொடை, உடல் கொடுத்தது அருட்கொடை, கண், காது, மூக்கு, செவி புலன்கள் எல்லாமே அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள். உணர்வுகள், முகர்ந்தல் எல்லாமே அவன் கொடுத்த அருட்கொடை. காது கேட்கல என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம், கண்ணு பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம், நாக்கிலே ருசி தெரியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம், தொட்டா உணர்வே இல்லை என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம். இதெல்லாம் அவன் கொடுத்த அருட்கொடை அல்லவா? அடுத்ததாக செல்வம் என்ற அருட்கொடையை கொடுத்திருக்கின்றான். வியாபாரம், தொழில், விவசாயம் இதெல்லாம் அவன் கொடுத்த அருட்கொடைகள். இதுக்கு மேலான அருட்கொடை என்ன என்று தெரியுமா? நம்மையெல்லாம் மூமினாக, முஸ்லிமாக, ஈமான்தாரியா ஆக்கினானே வல்லமை பொருந்திய அல்லாஹ், அது மேலான ஈமானா இருக்கின்றது. அவனுடைய அருட்கொடைகளில் மேலானதா இருக்கின்றது. அந்த அருட்கொடையெல்லாம் எத்தனையோ பேர் விலகி இருக்கின்றார்கள். நமக்கு அந்த அருட்கொடை நமக்கு கிடைக்கின்றது. அந்த அருட்கொடையிலே இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இந்த ரமலான் மாதம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அம்சங்களும். இறைவனுடைய அருட்கொடைகள் அதிகப்படுத்துவது. அதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு கோடான கோடியை நன்றி செலுத்த வேண்டாமா? எவ்வளவு பெரிய அருட்கொடையை நமக்கு கொடுத்திருக்கின்றானே.
நம்மை மூமினாக முஸ்லிமாக ஆக்கிவிட்டானே, அதையெல்லாம் எவ்வளவு பெரிய அருட்கொடைகள். ஆகவே தான் அருட்கொடைகளை அதிகமாக தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அருட்கொடைகள் என்றால் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்து அளவு முழுவதும் அருட்கொடைகள் தான், அத்தனையும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, அந்த நன்றி கடனுக்காக வேண்டிதான் நாம் பசித்திருக்கின்றோம், விழித்திருக்கின்றோம், தனித்திருக்கின்றோம், தியானித்திருக்கின்றோம். இதையெல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் அவன் அருட்கொடைக்கும் நன்றி, மேலான அருட்கொடை நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நன்றி. ரெண்டு நன்றிகள் இருக்கின்றன. யா அல்லாஹ், எனக்கு மேலான நன்றியை நீ ரஹமத்தை பொழிந்து கொண்டே இருக்கின்றாய், அதற்கும் நான் நன்றி செலுத்துகின்றேன் நோம்பின் மூலமாக. அந்த நன்றியை நிப்பாட்டி விடாதே அல்லாஹ், உன்னுடைய அருட்கொடைகளை நான் நீ நிப்பாட்டி விடாதே, நான் நன்றியை நிப்பாட்டி விட மாட்டேன். உன்னுடைய அருட்கொடைகளையும் என்னை விட்டு நீ தூரமாக்கி விடாதே, நான் உனக்கு நன்றி செலுத்துவதையும் நான் தூரமாக்கி விட மாட்டேன். உன் அருகிலே நான் இருப்பேன், பசித்திருந்து நோம்பிருந்து தியானித்திருந்து உன் அருகிலேயே இருப்பேன். ஆகவே எனக்கு அருட்கொடைகளை தாராளமாக வழங்குவாயாக என்று இந்த முதல் பத்திலே நாம் அருட்கொடைகளை அதிகமாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல போனால் ஹலரத் ஹாத்தமுல் அசம்மு ரலியல்லாஹு அவர்கள் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மூமின் மறுமைக்கு தயார் செய்து கொள்கிறான், இஹ்லாஸான வாழ்க்கையை வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாய் இருக்கின்றான். மறுமைக்கு அவன் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றான். ஆனால் ஒரு முனாஃபிக்கு உலகை அலங்காரிக்கமாக வாழ்ந்து கொள்கிறான், அதிலே வீழ்ந்து விடுகின்றான். முனாஃபிக் தனம் உள்ளவன், இறை மறுப்பாளன் பேராசை பெற்று பெருவெள்ளத்திலே நீந்தி அதிலே மூழ்கி விடுகின்றான் என்று ஹலரத் ஹாத்தமுல் அசமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால் அந்த இருவரும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் தூரமாக்கி விட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றவர்கள் மூமினா இருக்கின்றார்கள் என்பதற்கு அத்தாட்சி நமக்கு அழகான முறையிலே அல்லாஹ் தஆலா ரமலானை கொடுத்ததே மிகப்பெரிய நிஅமத். மனிதருக்கு மேலான இன்னும் மேலான நிஅமத்து அருட்கொடை என்ன என்று தெரியுமா? ரமலான் மாதத்தை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு கொடுத்ததுதான் அவன் கொடுத்த நிஅமத்திலே அலாதியான மேலான நிஅமத்தாய் இருக்கின்றது என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. ஆகவே தான் இந்த பத்திலே அல்லாஹ் மரஹம்னா பிரஹம்திகியா ரஹம ராஹிமீன், மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபை அருட்கொடையை நின்றும் எங்கள் மீது கிருபை புரிவாயாக, அருட்கொடைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாயாக என்று அந்த அதிகமான துவா ஓதிக்கொண்டே இருக்கின்றோம்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்! நோன்பு திறக்கும் போது பிரார்த்தனை செய்யப்படும் அனைத்து விஷயங்களும் அனைத்து பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஒரு பொழுதும் மறுக்கப்படாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால், நாம் அவன் கொடுத்த நியமத்துக்கு நன்றி செலுத்துகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சந்தோஷமாக, நான் கொடுத்த நியமத்துக்கு நீ நன்றி செலுத்தி நோம்பிருந்து திரும்பவும் என்னிடம் எதிர்பார்க்கின்றாயே, அதுதான் முழுமையான அடிமைத்தனம். ஆகவே உன்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்கின்றேன். கேட்க வேண்டும். தகப்பனார்ட்ட புள்ள அடிச்சு பிடிச்சி வாங்குறது தான் என் புள்ளன்னு சொல்லுவார். அவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறான், இருமாப்புல இருக்கான், அவன் கேட்கலாம், நான் எப்படி கொடுக்கறது என்று சில தந்தைமார்கள். ஆனால் இறைவன் அப்படி அல்ல. கேட்டாலும் கேட்காவிட்டாலும் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவன் தான் இறைவன். ஆனாலும் கேட்பதை அவன் அதிகமாக விரும்புகின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நீங்கள் இஃப்தாருக்கு உட்காரும் பொழுது நோன்பு திறப்பதற்காக வேண்டிய இறைவனிடம் கருணையை கேளுங்கள், மன்னிப்பை கேளுங்கள், ரஹமத்தை கேளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஏனென்றால் அர் ரஹ்மர் ராஹிமீன், மிகவும் இரக்கமுள்ளவன் இறைவன், அர் ரஹீம் கருணையுள்ளவன் இறைவன், அல் கஃபார் மிகவும் மன்னிக்கக்கூடியவன் இறைவன். ஆகவே இந்த மூன்றையும் இஃப்தாருடைய நேரத்திலே நீங்கள் அதிகமாக கேளுங்கள். ரஹமத்தை கேளுங்கள், கருணையை கேளுங்கள், உங்களுடைய பாவ மன்னிப்பை கேளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு நேரத்திலே அமர்ந்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இறைவனுக்கு பிடித்த மூன்று சப்தங்கள், மூன்று சப்தங்கள் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்குமா? என்னென்ன சப்தங்கள்? அதிகாலையிலே கூவக்கூடிய சேவலின் சப்தம். மலக்குமார்களை கண்டாலே அதிகாலையிலே இறங்கக்கூடிய மலக்குமார்கள் இறங்குவார்கள். இரவு மலக்குமார்கள் விடை விடைபெற்று செல்வார்கள். பகல் மலக்குமார்கள் அதிகாலையில் இறங்கிக் கொண்டே இருப்பார்கள். ரெண்டு மலக்குமார்களை சந்தித்த உடனே சந்தோஷத்திலே இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கும் சேவல். அந்த சேவலின் குரல் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான குரல் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இரண்டாவது குரல், அதிகமான குர்ஆனை சப்தமிட்டு ஓதக்கூடியவர்களுடைய குரலை இறைவன் அழகான முறையை செவி மடித்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மூன்றாவது குரல், சக நேரத்திலே இறைவனிடம் மண்டாடி அழுது அழுது கேட்பார்களே, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த குரலை அல்லாஹ் தஆலா மிக உன்னதமான குரல் என்று சந்தோஷப்படுகின்றான். சேவலின் குரல் அவனுக்கு பிடித்தமான குரல், குர்ஆனின் ஓதுவதின் குரல் பிடித்தமான குரல், சஹருடைய நேரத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு அழுது மண்டாடி கேட்கின்ற குரல் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான குரல். இந்த மூன்று குரல்களும் மூன்று சப்தங்களும் அல்லாஹ்வுக்கு மிக உன்னதமான சப்தமாக, பிரியமான சப்தமாக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றார்கள் என்றால் அது நோன்பில் தானே கிடைக்கின்றது. குர்ஆன் அதிகமாக ஓதக்கூடிய காலகட்டங்கள் நோன்பாக இருக்கின்றது. சஹருடைய நேரத்திலே நாம் அழுது அழுது மண்டாடக்கூடிய நேரமாகவும் இருக்கின்றது. நம்மை எழுப்பக்கூடிய, அதிகாலத்தில் எழுப்பக்கூடிய குரல் சேவலின் குரலையும் கேட்கின்றோம். மூன்று குரலும் ஒரு நேரம் அமையக்கூடிய அந்த காலகட்டம் இந்த ரமலான் மாதமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நியமத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை விட்டும் தூரமானவர்கள் யார்? முதலாவதாக ஷைத்தான். அவன் இப்படிப்பட்டவன், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவன், இரண்டாயிரம் ஆண்டுகள் வணங்கியவன். சாமானிய வணக்கம் அல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகள் வணங்கிய அந்த ஷைத்தான் ஏன் இந்த அளவுக்கு பாராதூரமாகிவிட்டான் இறைவனுக்கு? காரணம், அல்லாஹ்வுடைய அருட்கொடை அவனிடம் நிப்பாட்டப்பட்டு விட்டது. ஆகவே அல்லாஹ்வை விட்டும் தூரமாகிவிட்டான். அவன் இரண்டாயிரம் ஆண்டுகள் வணங்கினா என்ன, எதை செய்தால் என்ன, என்னுடைய ரஹ்மத் என்னும் அருட்கொடையை விட்டும் தூரமாகிவிட்டான். ஆகவே தான் அருட்கொடையை கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இரண்டாவதாக ஹாரூத் மாரூத் இரண்டு மலக்குமார்கள், மனிதர்களை படைத்தாயே யா அல்லாஹ், எங்களை விட உயர்வானவனா படைத்து விட்டாய் என்று பறைசாற்றுகின்றாயே, என்ன காரணம்? அவர்கள் இறைவனை பார்க்கவில்லை, நீங்கள் இறைவனை பார்க்கின்றீர்கள். இறைவனுடைய தண்டனையை பார்க்கவில்லை, நீங்கள் பார்த்தீர்கள். இறைவனுடைய சொர்க்கங்களை நீங்கள் பார்த்தீர்கள், அவர்கள் பார்க்கவில்லை. இருப்பினும் எல்லாத்தையும் பார்த்த நீங்கள் ஈமான் கொள்வதை விட எதையுமே பார்க்காத இந்த மனிதர்கள் ஈமான் கொள்வதை நான் உவந்து கொள்கின்றேன், ஆகவே இவர்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லி காட்டினார். இன்னொன்னும், அவர்கள் பசியோடும் உணர்ச்சியோடும் அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை நீங்கள் உங்களுக்கு கொடுத்திருந்தால் ஒரு காலம் வாழ மாட்டீர்கள். அவர்கள் பசித்திருப்பார்கள், உணர்ச்சியோடு வாழ்வார்கள். இரண்டையும் விட்டு இறைவனை வணங்குவார்கள். உங்களுக்கு உணர்ச்சியும் இல்லை, பசியும் இல்லை, நீங்கள் இறைவனை வணங்குவது பெரிய காரியம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு பசியை கொடுத்திருக்கின்றேன், உணர்ச்சியை கொடுத்திருக்கின்றேன், ரெண்டையும் கட்டுப்படுத்தி இறைவனை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் தான் உன்னதமானவர்கள் என்று சொல்லி காட்டிய இறைவன் எங்களுக்கு உணர்ச்சியையும் கொடு, பசியையும் கொடு, நானும் வாழ்ந்து காட்டுகின்றோம். ஹாரூத் மாரூத்து ரெண்டு மலக்குமார் அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள், அல்லாஹ் கொடுக்கின்றார். பூமிக்கு வருகின்றார்கள். அவர்களிடம் மது அருந்தாதீர்கள், இணை வைக்காதீர்கள், மூன்றாவதாக விபச்சாரம் செய்யாதீர்கள். மூன்று தான். ஆனா மனிதர்களுக்கு ஏராளமான சட்டத்தை போட்டுருக்காங்க. எல்லா சட்டத்தையும் அவங்க பின்பற்றிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மூணு சட்டம் தான், மூணு தானே. நான் ஒரு காலம் உன்னை பார்த்தேன் நான் என்னை எப்ப எப்படி வைப்பேன் யாருதான், உன்னை பார்த்துட்டு நான் எப்படி உபச்சாரம் செய்வேன், உன்னை பார்த்துட்டு எப்படி நான் அடுத்த பெண்ணை நான் தொடுவேன், மது அருந்துவேன், இணை வைப்பேன் என்று சொன்ன உடனே, சரிப்பா நீ உன்னை கொண்டு நீ நான் யோசிக்கின்றாயா, என் அருளை நீ சிந்திக்கவில்லை. என் அருள் யார் உள்ளத்தில் இருக்கின்றாரோ அவர்கள் தான் வெற்றி பெற முடியும். என் அருளை நீக்கிவிட்டு உன்னை நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் நீ வெற்றி பெற முடியாது என்று சொல்லி காட்டினார். வந்தார்கள், மூன்று பாவத்தையும் செய்தார்கள். அழகான பெண்ணை பார்த்தார்கள், சுஹரா என்ற பெண்மணியை பார்க்கின்றார்கள், அற்புதமான அழகாயிட்டே. சரி, இவரோட வீடு கூடுவோம், அல்லாத பாவ மன்னிப்பு இருக்கலாம், அவன் கருணையால் பாவ மன்னிப்பு கேட்கலாம். அவ சொல்லிட்டா, ஏன் என்னை தொடரணும்னா என் கடவுளை வணங்கணும், எங்க ஊர் முறை சட்டப்படி கடவுளை ரெண்டு பேர் ஜோடியா வணங்கினாத்தான் கணவன் மனைவி ஆக முடியும் என்று சொன்ன உடனே அதை நான் செய்ய முடியாது. சரி, இந்த மதுவாச்சு அருந்து, சரி இதையாச்சும் சின்ன, அதை விட இது சின்ன பாவம் தானே, இதை குடிப்போம் என்று மதுவை குடித்து போதையிலே அந்த விக்கிரகத்தை வணங்கி அவளோடு வீடு கூடி அதை பார்த்த கணவன் தன்னுடைய மனைவியோடு மூன்று பேர்கள் தகாத உறவு வைத்துக் கொண்டிருக்கின்றார்களே என்று அருவாளையிட்டு அவர்களை வெட்ட வர, இவர்களோ மூன்று பேர்கள் அவர்களை அடித்து அவரையும் கொலை செய்து நாலாவது குற்றமாக செய்து அல்லாவிடம் கை கட்டி நிற்கின்றார்கள். அல்லாஹ், நாங்கள் தோத்து விட்டோம். நான் தான் சொன்னேனே, என்னுடைய அருள் கொடை இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது, ரஹமத் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற முடியாது. உங்களை நீங்களே சிந்தித்து வெற்றி பெற வேண்டும் என்றால் நடக்காத காரியம். இறைவனை சிந்தித்து இறைவனுடைய அருட்கொடைகளை வைத்து நீங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தீர்கள் என்றால் அதுதான் உண்மையான யதார்த்தம் என்று சொல்லி காட்டி, பாபிலோன் என்ற கிணத்திலே தலைகீழாக அல்லாஹ் கியாமத் நாள் வரையும் தொங்க விட்டதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஹாரூத் மாரூத் இரண்டு மலக்குமார்களை வைத்து. ஆகவே தான் நாம் அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்கின்றோம், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத் இல்லாமல் நாங்கள் தொழக்கூட முடியாது, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத் இல்லாமல் நோம்பு நோக்க முடியாது, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத் இல்லாமல் பிற எந்த அமல்களும் செய்ய முடியாது, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை முதல் பத்திலே கேட்கின்றோம், யா ரஹமர் ராஹிமீன் உன்னுடைய ரஹமத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. அப்படிப்பட்ட முதல் பத்திலே இருக்கின்றோம். ஆகவே தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஃபிரௌன் அவனும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் தூரமானவன்.
உடல் மட்டும் கியாமத் நாள் வரையும் அழியாமல் இருக்கின்றது. காரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அருள் ஜோதியை அவர்கள் தாங்கி பிடித்ததின் காரணமாக அங்கு உடலுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைத்தது, ஆனா உள்ளத்துக்கு கிடைக்காமல் போய்விட்டது. நம்ரூதும் அப்படிதான், உடலுக்கும் கிடைக்கவில்லை, உள்ளத்துக்கும் கிடைக்காத நம்ரூதும் அல்லாஹ்வுடைய தூரமாகிவிட்டான். உதாரணத்துக்காக நிறைய சொல்லலாம். அதே போலதான் நம்முடைய அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைத்து விட்டால் அனைத்து சகல விஷயங்களும் ரஹமத்தாகிவிடும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டி, நீங்கள் நோம்பிலே துஆ கேளுங்கள். அல்லாஹ் மஜஅல் சியாமி சியாம சாயிமி, யா அல்லாஹ் அகிலத்தோரின் வணக்கத்துக்குரியவனே, என் நோன்புகளை உன் பேரருளால் மெய்யான நோன்பாக நோக்கக்கூடிய ஆற்றலை தருவாயாக, ஆக்கி அருள்வாயாக என்று துஆ கேளுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். வ கியாமி கியாமல் காயிமி, என் தொழுகையை மெய்ஞான மெய்யான தொழுகையாக தொழுகையாக தொழ வைப்பாயாக, உன்னுடைய அருளை கொண்டு உன் அருட்கொடையை கொண்டு தொழ வைப்பாயாக. வ நப்பிஹ்னி அன் நௌமத்துல் காஃபிலீன், உன் நெறிமுறைகளை பின்பற்றாத அலட்சியப்படுத்தியவர்களின் அவர்களை விட்டும் எங்களை தூரமாக்கி விடுவாயாக. அவர்கள் பக்கம் என்னை சேர்த்து விடாதே, உன்னை புறக்கணித்தவர்கள் பக்கத்தை என்னை சேர்த்து விடாதே, அவர்களை விட்டும் என்னை தூரமாக்கிவிடு. யா இலாஹல் ஆலமீன் யா ஹைரன் நாசிரீன் பிரஹம்திக் யா ரஹமர் நாசிரீன் என்று துஆ கேளுங்கள். தொழு அந்த நோன்பு நேரத்திலே அதிகமாக துஆ கேளுங்கள் என்று சொல்லி காட்டினார். தொழுகை தோம்பு பிடிக்கின்றோம். ஃபமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்ததும் மின் ஐயாம் உஹ்ரா, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். நோன்பு விட்டு விடுச்சு, நோயினால் விட்டுடுச்சு, பிரயாணத்தால் விட்டுடுச்சு, என்ன செய்யணும்? மற்றொரு நாளில் நோன்பு நோக்குங்கள். அதுக்கும் முடியாத பட்சத்தில் வலல்லதீன யத்தீகுன ஃபித்யத்துன் தாமன் மிஸ்கீன், ஒரு மிஸ்கினுக்கு உணவு அளியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ஒரு மிஸ்கின்களுக்கு நீங்கள் சாப்பிட்ட உணவு, நம்ம சாப்பிட்ற ஒரு உயர்தரமான உணவு, அவருக்கு தானே ஒரு சாதாரண உணவை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தான் நோன்பு விட்டுட்டோம், நமக்கு பகரமாக தான் ஒரு ஏழை மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நாம் சாப்பிட உணவு தான் அவருக்கு கொடுக்கணும். அது ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதுதான் நோன்புடைய பரிகாரமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நோன்பை நாம் பின்பற்றி அல்லாஹ் தஆலாவுடைய வல்லவனுடைய அருளை பெறுவோமாக. யா அல்லாஹ், ரஹமத்தான இந்த பத்திலே எங்களுக்கு அருட்கொடைகளை வாரி வழங்குவாயாக. எங்கள் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை ஆக்கி சலாமத்தாக்கி தருவாயாக. எங்கள் உடலிலே உன்னுடைய அருட்கொடைகள் வந்தால் எந்த நோயும் வராது யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்திலே உன்னுடைய அருட்கொடைகள் வந்தால் எங்கள் உள்ளங்களும் பிணி நீங்கிவிடும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உன்னுடைய அருட்கொடைகள் வந்தால் எங்கள் குடும்பம் நிம்மதியாகிவிடும் யா அல்லாஹ்.
எங்களுடைய பொருளாதாரத்திலே உன்னுடைய அருட்கொடைகள் வந்தால் எங்கள் பொருளாதாரம் மேம்படும் யா அல்லாஹ். உன்னுடைய எங்களுடைய வியாபாரத்திலும் தொழிலிலும் விவசாய விவசாயத்திலும் உன் அருட்கொடை வந்துவிட்டால் எங்கள் எல்லாம் மேன்மையாகிவிடும் யா அல்லாஹ். இந்த அருட்கொடையான இந்த பத்திலே நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ், பரிபூர்ணமான உன்னுடைய அருட்கொடையை தருவாயாக. வாஹிர் தானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.